Hai friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், இது வந்து ஆடு ஜீவிதம் இல்லை, ஒட்டகம் ஜீவிதம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அவுட்டரான ஏரியாவில் வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவங்க வந்து ஒட்டகத்தை வாங்கி இந்த மாதிரி இடங்களை விட்டுட்டு அதை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உணவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதுக்கு உணவுலாம் வந்து வெளியே இருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை வந்து பண்ணையில் வந்து பார்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து விற்பனைக்கும் பண்ணுவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கும் வந்து இது பண்ணுவாங்க. மேக்சிமம் வந்து இதை பார்த்திங்கன்னா இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, அதாவது அதை பராமரிப்பு பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூடான் நாட்டை சேர்ந்தவங்க தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து புல்லுலாம் இங்கே கிடையாது. இவங்க தான் அவங்களுக்கு தேவையான உணவுலாம் வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து தான் இங்கே வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. எப்போ ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாளைக்கு ஒருக்கா வந்து அதோடைய ஓனர் முதலாளி வந்து பார்த்துட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. இதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா மக்காவுக்கு போகிற பாதையில் பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கேன். அங்கேயாவது செடி கொடி புல்லுலாம் இருக்கும். அதை வந்து ஓட்டிக்கிட்டு போய் மேய்ச்சிக்கிட்டு வந்து அப்புறமேல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டென்ட்டில் வந்து அடைச்சிருவாங்க. அவங்களும் அங்கே தான் தங்கியிருப்பாங்க. ஆமாங்க, பாருங்கள், இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல தான் அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு.